இருபத்தி நாலு வயசு தான். அடுத்து முப்பத்தி நாலுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பத்தொன்பது எம்எல்ஏக்களை உருவாக்கி தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சி கட்சியுடைய தலைவராகி இந்தியா முழுக்க காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஆட்சி அமைக்க முடியல. இவர் வந்து பத்தொன்பது சீட்டு ஜெயிக்கிறாரு, அவரும் எட்டு சீட்டு ஜெயிக்கிறாரு. அந்த இந்த நேரத்தில் இந்த சமகாலத்தில் முத்துராமலிங்க தேவர் என்ன பண்ணாரு, நாலு எம்எல்ஏக்கள் தான் ஜெயிக்கிறாங்க, ஒரு எம்எல்ஏ எம்பி ஜெயிக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து பத்தொன்பது எம்எல்ஏ ஜெயிக்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஒரு வலிமையாக இருந்தாங்க, ஒரு பாசம் பற்றுதல் உள்ளது. அப்புறம் அவர் கூப்பிட்டு பேசி பெரியாரும் பேசுறாரு. வேட்பாளர் கட்சியுடைய வேட்பாளர்களுக்கு பிரச்சாரம் செய்தார். காங்கிரஸ் எதிர்த்து போய் சேர்ந்துடுறாங்க. கட்சியை கலைச்சிட்டு சேர்ந்தாங்கன்னு மாதிரி தான் வச்சு அர்த்தம்னு வச்சுக்கோங்க. சேர மாட்டேன்னு முரண்டு பிடிச்சவர் வந்து கோவிந்தசாமி படையாச்சின்னு சொல்லிட்டு அவர் போகாம இருந்ததுனால தான் தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சியுடைய சின்னம் தான் உதயசூரியன் சின்னம். அண்ணா மீது இருக்க மரியாதையில் கோவிந்தசாமி திமுகவுக்கு போகணும்னா திமுகவுக்கு உதயசூரியன் சின்னம். வட தமிழ்நாடு கோரிக்கை இருக்கு இல்லையா, அந்த கோரிக்கையுடைய முன்னோடி இவர் தான். வன்னியர் மா மாநிலம் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சார். காமராஜர் கூட முதலமைச்சராகாம இவர் ஆக்கியிருப்பாங்க. காமராஜருக்கு நிகரான ஒரு லீடர் தான். வன்னியர் அரசியலில் பயணிக்கக்கூடிய யாருக்காவது தெரியுமே தவிர வன்னியர் பொதுஜனத்துக்கு தெரியாது. அவர் வந்து சாதி பேர் தன் பேர் பின்னாடி போட்டுக்கிறானோ நாடார் சங்கம் அனைத்துமே அவர் இருந்து தான் தலைவராக அறிவிக்கும். அப்படியே மூலை முடுக்கெல்லாம் தெரிஞ்சுது. ஆனால் இவர் அரசியல் ரீதியாக வெற்றி பெற்றவர். பத்தொன்பது எம்எல்ஏக்களும் இப்போ பதினாலு எம்பிக்களும் ஜெயிச்சவர் இவர் தான். ஆனால் இவர் வந்து தெரியாது.
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் வன்னியர் கல்வி அறக்கட்டளையினுடைய திரு ராஜா ஸ்டாலின் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உழைப்பாளர் கட்சியினுடைய நிறுவன தலைவர் ss ramasamy padayachi அவர்களுடைய பிறந்த நாள் செப்டம்பர் பதினாறாம் தேதி. தமிழ்நாடு அரசியலில் குறிப்பாக நேருவையே ஆட்சி அமைக்க விடாமல் தடுத்தார். இப்படி பல்வேறு பெருமைகள் அவருக்கு இருக்குது. இருந்தாலும் அவருடைய வரலாறு இன்னும் சரியாக பதிவு செய்யப்படலையோ அப்படிங்கிற ஒரு பேச்சும் இன்னொரு பக்கம் இருக்குது. அவரை பற்றி உங்களுடைய பார்வை, உங்களுடைய புரிதல்?
ss ramasamy படையாச்சின்னு சொல்லுவாங்க. அவருடைய முழு பேர் வந்து சிவ சிதம்பரம் ராமசாமி படையாச்சி. அவர் இயல்பாகவே வந்து அவங்களுடைய குடும்பம் வந்து ஒரு பெரும் நிலக்கிழார் குடும்பம். அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் செப்டம்பர் பதினாறு பிறந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டுலேயே ஒரு அதிகாரத்தை தொட ஆரம்பிச்சார். தொட ஆரம்பிச்சார்னா கடலூர் நகராட்சியுடைய உறுப்பினர் ஆகிட்டார். அப்போ ஆகும்போது அவருடைய வயசு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வயசு தான். அடுத்து முப்பத்தி நாலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பத்தொம்பது எம்எல்ஏக்களை எம்எல்ஏ எம்எல்ஏக்களை உருவாக்கி அந்த கட்சியுடைய தலைவராக தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சி கட்சியுடைய தலைவராகி இந்தியா முழுக்க காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஆட்சி அமைக்க முடியல.
தமிழ்நாட்டில் மட்டும் ஆட்சி அமைக்க முடியல.
ஆட்சி அமைக்க முடியல. ஏன் அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து நேருவுக்கே அவங்க கொண்டு போகிறாங்க. என்னென்னா சரியான பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சி கொடுக்கல. இப்போ காமராஜர் தான் தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருக்கார். இன்னும் பிற தலைவர் ராஜாஜி உட்பட எல்லாருமே இருக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க, இரண்டு இருவருக்கு மட்டும்தான், மாணிக்கவேல் நாயக்கருக்கும் ராமசாமி படையாச்சியாருக்கும் தான் சீட்டு கொடுக்குறாங்க. அப்போ அது கோச்சுக்கிட்டு இந்த ரெண்டு பேரோட எங்களால் முடிய நாங்கள் நிற்க மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு முப்பத்தி ரெண்டு நாள் தான் அந்த புதிய கட்சி தொடங்கி, அந்த கட்சி தான் தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சி. அதே மாதிரி அதில் பேர் வைக்கிறது ஒரு சின்ன ம மனக்கசப்பில் மாணிக்கவேல் நாயக்கர் தனியாக ஒரு கட்சி தொடங்குறாங்க.
ஓஹோ!
ரெண்டு பேரும் சேர்ந்து இவர் இடதுசாரி சிந்தனையிலேயே ஒரு இடதுசாரி சிந்தனை உள்வாங்கிய ஒரு உழைப்பாளர்களுக்கான விஷயம் முன்வைக்கிறாங்க. அப்போ அது பேர் வைக்கிற சிக்கல் வரும்போது அவர் என்ன பண்ணார், காமன்வெல்த் பார்ட்டின்னு போயிடறாரு. இவர் வந்து த தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சின்னு வச்சுறாங்க.
தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சி.
வச்சுட்டு ரெண்டு பேருமே போட்டிடுறாங்க. அதில் இவர் வந்து பத்தொம்போது சீட்டு ஜெய் ஜெயிக்கிறாரு, அவரும் எட்டு சீட்டுக்கிட்ட ஜெயிக்கிறாரு.
ம்ஹ்ம்.
அப்போ பத்தொம்போது சீட்டு நாலு எம்பி ஜெயிக்கிறாங்க. அந்த இந்த நேரத்தில் இந்த சமகாலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ முத்துராமலிங்க தேவர் என்ன பண்ணார், நாலு எம்எல்ஏக்கள் தான் ஜெயிக்கிறாங்க, ஒரு எம்எல் எம்பி ஜெயிக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து பத்தொம்போது எம்எல்ஏ ஜெயிக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ அந்த அளவுக்கு ஒரு வ வலிமையாக இருந்தாங்க. அதை அதோடு மட்டும் இல்லை, அப்போ தான் இந்த சீ சீட்டு தரல அப்படிங்கிறதுனாக்காக தான் அந்த தேர்தலை போட்டிட்டு இருக்கு. அப்போ இந்த சமயத்தில் நம்ம போய் காங்கிரஸ் வந்து ஆட்சி அமைக்க முடியாம உடனே இந்தியா முழுக்க ஆட்சி அமைச்ச காங்கிரஸ் தமிழ்நாட்டில் மட்டும் ஆட்சி அமைக்கலையே அப்படின்னு சொல்லி பத்திரிகைகள் கேட்கும்போது, குறிப்பாக பிபிசி கேட்கும்போது நேருக்கு அது மிகப்பெரிய ஒரு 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 அவமானமாக கருதுறாரு.
ம்ஹ்ம்.
அதை கருதிக்கிட்டு தான் என்ன பண்ணார், ராஜாஜி அவர்களை கூப்பிட்டு அவர்கிட்ட வருத்தத்தோட, ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் ஆட்சி அமைக்க போச்சு, ஒரு சுதந்திரம் வாங்கி கொடுத்தா நாற்பத்தேழு தான் சுதந்திரம், ஐம்பத்தி ரெண்டில் முதல் தேர்தல் நடக்குது, அடுத்த ஐந்து ஆண்டுகளில் வந்து இந்தியா முழுக்க நம்ம ஆட்சி அமைக்க முடியாமல் ஒரு மாநிலத்தில் போகுதுன்னா அது என்ன அப்படின்னு கேட்கும்போது அப்புறம் இவர் ராஜாஜி மேலே பா ஒரு பாசம் பற்றுதல் உள்ளவர்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்புறம் அவர் கூப்பிட்டு பேசி இது பண்ணதுக்கப்புறம் பெரியாரும் பேசுகிறாரு.
ம்ஹ்ம்.
பெரியார் உழ உழவர் உழ உழைப்பாளர் கட்சியுடைய வேட்பாளர்களுக்கு பிரச்சாரம் செய்தார்.
ஓஹோ!
எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியுடைய க கட்சி வேட்பாளர்களுக்கு பெரியாரும் பிரச்சாரம் செஞ்சார், தேர்தல் பிரச்சாரம் செய்தார்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
காங்கிரஸ் எதிர்த்து காங்கிரஸ் எதிர்த்து இவர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்.
ஓ! சரி, சரி. ம்ஹ்ம்.
அப்போ அதன் அடிப்படையில் இல்லை ராஜாஜி வந்து ஆட்சிக்கு வரணும், அவர் தான் முதல்வர் வரப்போறார், அதனால் நீங்கள் அவரை ஆதரிங்க அப்படின்னு அப்படின்னு அவரும் கேட்டுக்கொண்டார்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
ராஜாஜியும் நான் ஆட்சி அமைக்க எனக்கு துணையாக இருங்கன்னு. அன்னைக்கு முதல் தேர்தல்னால இந்த கூட்டணி அரசியலுங்கிறத பற்றி அவருக்கு தெரியாது.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
நான் அப்போ அவருடைய வயது அந்த ச சமயத்தில் அவரோட வயது முப்பத்தி நாலு வயது தான்.
ம்ஹ்ஹ்ம்.
ஸோ இப்போ இருக்கிற அளவுக்கு இந்த கூட்டணி அரசியல் பற்றி தெரியல. இல்லைன்னா அன்னைக்கு கூட்டணி ஆட்சி அமைச்சு எனக்கு துணை முதல்வர் கொடுங்க அந்த மாதிரி ஒரு கோரிக்கை வச்சுருப்பாங்க.
ம். சரி, சரி, சரி.
அதான் முதல் தேர்தல் கூட்டணிங்கிற.
ம்.
அப்போ என்னென்னா பெரும்பான்மைனா இப்போ எல்லாரும் சேர்ந்துருந்தா பெரும்பான்மை.
இப்ப காங்கிரஸ்க்கு அடுத்தபடியா பெரும்பான்மையான சீட்டு வச்சிருக்கிறது
எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியாருடைய கட்சி தான் வச்சுருக்கு.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
ஸோ அப்போ என்னென்னா அந்த மாதிரி சூழலில் இவங்க என்ன பண்ணுறாங்க, போய் சேர்ந்துடுறாங்க, கட்சியை ஐக்கியப்படுத்திடுறாங்க. அது கட்சியை கலைச்சிட்டு சேர்ந்தாங்கன்னு மாதிரி தான் வச்சு அர்த்தம்னு வச்சுக்கலாம். அப்போ அதில் சேர மாட்டேன்னு முரண்டு பிடிச்சவர் வந்து கோவிந்தசாமி ப படையாச்சின்னு சொல்லிட்டு அவர் அவர் வந்து போகல. அவர் போகாமல் இருந்ததுனால தான் இவருடைய சின்னம் தான் அந்த உதயசூரியன் சின்னம்.
ம்ஹ்ம்.
உல தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சியுடைய சின்னம் தான் உதயசூரியன் சின்னம். ஸோ இவங்க காங்கிரஸில் சேர்ந்ததுனால சேராமல் இருந்த கோவிந்தசாமி கிட்ட அந்த சின்னம் இருந்துச்சு. அது பிற்காலத்தில் அவர் வந்து அண்ணா மீது இருக்க மரியாதையில் கோவிந்தசாமி திமுகவுக்கு போகும்னா திமுகவுக்கு அந்த உதயசூரியன் சின்னம் வந்துச்சு.
அப்ப அவரு உழைப்பாளர் கட்சியிலே தான் இருக்கிறாரு. கோவிந்தசாமி.
உழைப்பாளர் கட்சி தான் இருக்காரு. அந்த திமுகவுக்கு ஒரு எம்எல்ஏக்கள் கூட கிடையாது அந்த ச ஐம்பத்தி ரெண்டு சமயத்தில்.
ம்ஹ்ம்.
அதன் பிறகு தான் கட்சி மெல்ல மெல்ல வருது. சென்னை மா மாகாண தேர்தலில் மாநகராட்சி தேர்தலுக்கு நிற்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க, சின்னம் கேட்கும்போது அண்ணா என்ன அண்ணா கேட்டதுக்கு அடிப்படையில் இவர் என்ன பண்ணுறாரு, கோவிந்தசாமி என்ன இந்த சின்னத்தை எனக்கு பயன்படுத்துங்க, அவர் நல்லா இருக்கு இந்த சின்னம், மக்களுக்கு எளிமையான சுவர் எழுத்து வரையணும்.
ம்ஹ்ம்.
அப்போ அப்போ அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ம்ஹ்ம்.
அப்படி ரெண்டு கோடு போட்டு ஒரு சூரியன் அப்படி வரைஞ்சி ஈஸியாக போயிடலாம்.
ம்ஹ்ம்.
ஏன்னா இப்போ இருக்கிற மாதிரி டெக்னாலஜி கிடையாது இல்லையா? அதனால் இந்த சுவர் எழுத்து வரைகிறதுக்கு எளிமையாக இருக்கிற ஒரு சின்னம் வேணுங்கிறதுனால இந்த சின்னத்தை தேர்ந்தெடுத்தாங்க.
ஆமா, ஆமா. ம்ஹ்ம்.
இந்த உழைப்பாளர் கட்சியுடைய சின்னம். அந்த சின்னம் திமுக தேர்ந்த வந்து இவர் கோவிந்தசாமி கிட்ட தான் இருந்ததுனால அவர் கொடுத்துட்டார். அப்போ திமுக ஆதரவு எம்எல்ஏவாக செயல்பட்டார் அவர் கோவிந்தசாமி.
ம்ஹ்ம். ஓ! சரி, சரி, சரி. ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அவங்க காங்கிரஸுக்கு போகாமல் திமுக ஆதரவு எம்எல்ஏவாக இருந்தார். அப்படி தான் சின்னம் வந்து திமுகவுக்கு வந்த வரலாறு தான். இப்போ இவர் சேர்ந்ததுக்கு பிறகு ராஜாஜி ஒரு தவறு பண்ணுறார். என்னன்னா குலக்கல்வி திட்டம்னு ஒன்று கொண்டு வர்றார் ஐம்பத்தி நாலில்.
ஐம்பத்தி நாலுல.
அது வரைக்கும் அவர் தான் முதலமைச்சராக இருக்கார், இப்போ படையாச்சர் ஆதரவு தெரிவித்து இருக்கார்.
ம்ஹ்ம்.
அந்த குலக்கல்வி திட்டத்துக்கு முழுக்க தமிழ்நாடு முழுக்க கடுமையான எதிர்ப்பு வந்து அவரே ராஜினாமா பண்ணுறார். ராஜினாமா பண்ணதுக்கப்புறம் காமராஜர் வந்து ஐம்பத்தி நாலில் காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கிறதுனால அதன் அடிப்படையில் அவர் முதல்வர் ஆகிறாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ இவர் அவருடைய அவர் முதல்வராகிறதுக்கு இவரும் துணையாக இருந்து ஆட்சி அமைச்சிடுறாங்க. அப்போ இந்த மாதிரி சூழலில் பார்த்தீங்கன்னா ss ramasamy padaiyachiyar நிறைய பேர் குற்றச்சாட்டு என்ன அவர் அமைச்சர் பதவிக்காக செஞ்சாங்க. அப்படி இல்லை, அவர் முத முதல்ல வந்தார். அப்போ கூட்டணி அரசியல் ஒன்று இந்தியாவில் இல்லவே இல்லை. அதான் முதல் இது தேர்தல்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அந்த தேர்தலில் இருந்து தான் ஒவ்வொரு அனுபவமும் நம்ம கற்றுக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
மொத்தமே மொத்த இந்தியா அரசியலுமே அப்படி தான் கற்றுக்கிறாங்க. அதனால் அவர் கூட்டணியில் இருந்தார், போனார்.
ம்ஹ்ம்.
கட்சியை கலைச்சிட்டு கூட்டணிக்கு போனார். போனதுக்கப்புறம் அங்கே அங்கே என்ன கோரிக்கை வச்சாருன்னா, இந்த மாதிரி வன்னியர் சமூகத்துக்கு இந்த இடஒதுக்கீடு தரணும். ஆக்சுவலாக அதன் அடிப்படையாக கொண்டு தான் இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு ஆரம்பிக்கலான்னு சொல்லி பிற்படுத்தப்பட்ட ஒரு பிரிவே வந்துச்சு.
ஐம்பத்தி ஆறுல இந்த இந்த முழக்கம் எழ ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், பிற்படுத்தப்பட்ட ஒரு பிரிவை ஆரம்பித்து அதில் ஒரு இருபத்தேழு சமூகத்தை உள்ளடக்கி வன்னியர்களுக்கும் சேர்த்து இடஒதுக்கீடு கொடுக்க கொடுக்குறாங்க. பதினெட்டு சதவீதம் பத்தொன்பது சதவீதம் இடஒதுக்கீடு ஐம்பத்தி ஆறுலேயே இவருடைய முன்முயற்சியில் நடந்தது.
அப்ப பிசிங்கிற ப பட்டியல தான்.
பிசி மட்டும்தான். அப்போ மிகவும் பிற்படுத்துகிற ஒரு பட்டியலே இல்லை. அப்படி பட்டியலே அதன் பிறகு தான் வருது.
ம், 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 ம்.
அது நல்ல எழுபத்தி ரெண்டுக்கு மேலே தான் அது வர ஆரம்பிக்குது. ss ramasamy படையாச்சியாருடைய முயற்சியில் தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர் வந்து இப்போ கட்சி வச்சு அழி அழி அழிஞ்சதுன்னு சொல்லலாம். அது இவர் தான். என்னென்னா இவர் வந்து இவருடைய தாத்தா முத்தையா முத்தையா படையாச்சின்னு அவர் வந்து பெரிய நில நிலக்கிழார் ஃபார் கடலூரில்.
ம்ஹ்ம்.
அவருடைய சொத்தை விற்று விற்று தான் அந்த கட்சி மாநாடெல்லாம் நடத்தினார்.
ஓஹோ!
ஓஹோ!
அதுதான் முத்தையா அரங்கம் கடலூரில் இருக்குது. அந்த முத்தையா அரங்கம் தான் தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சியுடைய கட்சி அலுவலகம். அந்த அலுவலகத்தை பே பா பார்த்துக்கிட்டது நம்ம ஏ கோவிந்தசாமி, நம்ம ஆனைமுத்து ஐயா இருக்கார் இல்லையா, மார்க்சிய பெரியார் பொதுமை கட்சி, இவங்களும் தான் அந்த இந்த அலுவலகத்தை நிர்வகித்தவங்க.
ம்ஹ்ஹ்ம். ஆமா. ம்.
அதான் வச்சுக்கோங்களேன். அப்படி மெல்ல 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 கட்சி வளர்த்து தான் மேலே வந்தாங்க.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வயசில் இவர் வந்து கடலூர் நகராட்சி மன்ற தலைவராகும்போது அது வந்து இந்த சமூகமே எனக்கு கொடுத்தாலும் அது இவருடைய தனிப்பட்ட செல்வாக்கில் தான் வந்தார். ஏன்னா அந்த குடும்பம் பின்புலன் வந்து பெரிய பின்புலன் கொண்ட குடும்பமாக இருக்கிறதுனால, செல்வந்தர் குடும்பங்கிறனால அவர் இயல்பாக மேலே வந்துட்டார்.
ம்ஹ்ஹ்ம்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு வன்னியர்கள் கூட, அதாவது முதலியார், ரெட்டியார் அந்த மாதிரியான ஜாதி தலைவர்கள் மட்டும்தான் அங்கே இருந்தாங்க அந்த கடலூர் நகராட்சி தலைவராக.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அது வன்னியர்கள் பறையர்கள் அதிகம் பூர்வீகமாக வாழக்கூடிய பகுதியாக இருந்தாலுமே அந்த நகர்மன்ற தலைவர் யாராக இருந்தாங்கன்னா இவங்க தான் முதலியார்களும் ரெட்டியார்களும் தான் இருந்தாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அந்த சூழலில் முதல் முதல்ல வந்ததே இவர் தான்.
ஓ! ஓஹோ!
அது இருபத்தி நாலு வயசுலேயே வந்துட்டார்.
ம்ஹ்ம்.
ஆனால் அதுக்கு என்ன நான் வன்னியர் சமூகத்துக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அது வந்து முழுக்க முழுக்க இவரோட முயற்சி தான். அந்த அளவுக்கு ஒரு ஒரு மெச்சூரிட்டியான ஒரு அரசியலை, ஒரு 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 தலைமைக்கான ஒரு அரசியலை அவர் எடுத்து செஞ்சு செஞ்சுட்டு இருந்தார்.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அப்போ இது இந்த மாதிரி வந்து அப்புறம் ஆட்சி வந்துட்டாங்க, ஆட்சி அமைக்கிற செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
இப்படியான சூழல் போக போக காங்கிரஸ் கட்சியுடைய வீழ்ச்சி வர வர என்ன பண்ணாங்க, இவருடைய இதை வந்து காங்கிரஸ் கட்சியும் கைவிட ஆரம்பிக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
இந்த கோரிக்கைகள் கைவிட ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி இதுக்கு அப்போ என்ன பண்ணுறாங்க, வன்னியர்களுக்கு இந்த பிரச்சனை சரி பண்ண என்ன பண்ணலாம்னா, இந்த வட தமிழ்நாடு கோரிக்கை இருக்கு இல்லையா, அந்த கோரிக்கையுடைய முன்னோடி இவர் தான்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
வட தமிழ்நாட்டுக்கு பதிலாக இவர் வன்னியர் மா மாநிலம் அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறார். ஏன்னா அன்னைக்கு என்னன்னா அந்த ச இவர் எதை மாடலாக வச்சுக்கிறாருன்னா, இந்த முஸ்லீம்களுக்கு ஒரு நாடு கேட்டாங்களே, பாகிஸ்தான் கேட்குறாங்களே, அந்த மாதிரி இப்போ நம்ம வன்னியர்களுக்கான ஒரு மாநிலம் அப்படின்னு பேசலான்னு ஆரம்பிக்கிறாங்க.
ம்ஹ்ம். ஆமா. ம். ம்.
அது அப்புறம் மெல்ல மெல்ல மாறி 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 அவருக்கு அதை இது பண்ணி இது வந்துடுறாங்க.
ம்ஹ்ம்.
வட தமிழ்நாடு அப்படின்னு கோரிக்கை வந்துடுறாங்க.
ம்ஹ்ம்.
கோரிக்கை வந்து வட தமிழ்நாட்டுக்காக மாநாடு ஒன்று ந நடத்துகிறாங்க. இதில் பொன் பரப்பில் நடத்துகிறாங்க. அந்த மாநாடு நடத்துகிறத அப்போ வந்து வழக்கு போட்டு பதிவு பண்ணுறாங்க. பதிவு பண்ணோடனே இங்கே உளுந்தூர்பேட்டை நீதிமன்றத்தில் தான் அப்போ வந்து அந்த வழக்கு நடக்குது.
ம்ஹ்ம்.
அப்புறம் மாநிலம் த ஒரு தனி மாநிலம் கோருவது அப்படிங்கிறது இந்தியாவுக்குள்ளே ஒரு தனி மாநிலம் கோருவது ஒன்றும் சட்டப்படி தவறு இல்லை அப்படின்னு சொல்லி இது வன்னியர் அரசியலுக்கு மட்டும் ஒரு வந்து மூலவர் கிடையாது, வட தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு கோரிக்கைக்கும் மூலவர்.
இது மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கிறப்ப முன்னாடியா?
இப்போ
இல்ல பின்னாடியா?
பிரி பிரித்ததுக்கு பிறகு தான்.
பிறகு தான். ஓஹோ!
ஆமாம்.
ம்ஹ்ம்.
ஆனால் என்னென்னா இந்த கோ இந்த உளுந்தூர்பேட்டை நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடந்துன்னு சொன்னாலே இந்த வட தமிழ்நாடு மாநிலம் வேண்டி நடத்துகிற கூட்டத்துக்கான வழக்கு நடந்துச்சுல, அந்த வழக்குடைய தீர்ப்புகளை முன்ன முன்மாதிரியாக வச்சு தான் தெலுங்கானா போராட்டத்தில் அவங்க மீது வழக்கு பதியும் போது அந்த வழக்குல இருந்து வெளியே வந்தாங்க.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். ஓஹோ! ஓஹோ!
தெலுங்கானா மாநிலம் தனி மாநிலமாக ஆச்சு இல்லையா, அது இதை காட்டி தான், இந்த தீர்ப்பை காட்டி தான் அவங்க வெளியே வந்தது.
சரி, சரி. ம். ஓ! இந்த தீர்ப்ப முன் ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
ஏன்னா மாநிலம் கோருவது என்பது இந்தியாவுக்குள்ள இந்திய அரசியலமைப்புக்கு உட்பட்டு நாங்கள் ஒரு மாநிலம் கேட்பது எந்த வகையிலும் தவறு இல்லை அப்படிங்கிறது.
ம்ஹ்ம். ம்.
ஏன்னா நாடு கேட்பது தான் தவறே தவிர மாநிலம் கேட்பது தவறு இல்லை அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க.
ம். ம். ம்ஹ்ம். காங்கிரஸ் கட்சிக்குள்ள அவருக்கான செல்வாக்கு எந்த மாதிரி இருந்துச்சு?
இல்லை, காங்கிரஸ் கட்சியில் இவர் கேட்டிருந்தார், இவர் கேட்டிருந்தா காமராஜர் கூட முதலமைச்சராகாமல் இவர் ஆக்கியிருப்பாங்க.
ம்ஹ்ம்.
கா காமராஜருக்கு நிகரான ஒரு லீடர் தான் காமராஜர்.
ம்ஹ்ம்.
கொஞ்சம் வயதில் மூத்தவர்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
இவர் இப்போ இருபது முப்பத்தி நாலு வயசு தான், ஒன்றே ஒன்று வயது மட்டும்தான் அந்த ஒரு இதுன்னு வச்சுக்கலாம்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
கொஞ்சம் வயதில் மூத்தவர்னால காங்கிரஸ் கட்சி த இதாக இருந்த அவர் தலைவராக இருந்தனால அவர் ஆக்கினார்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆனால் இவருக்கு வந்து அந்த ஒரு இன்னார் ஆகணும் இன்னார் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் இவர் எந்த இதுவும் இல்லை.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
கட்சி என்ன தீர்மானிக்குது, அவர் கேட்டது இடஒதுக்கீடு கொடுக்கணும். அதுக்கு ரெண்டே ரெண்டு பேர் தான் சீட்டு, மொத்த தமிழ்நாட்டிலேயே ரெண்டு பேர் தான் சீட்டு, மாணிக்கவேல் நாயக்கருக்கும் ராமசாமி படையாச்சிக்கும் மட்டும் தான் சீட்டு கொடுக்குறாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
அப்போ இந்த ரெண்டு சீட்டை எப்படி நம்ம வந்து ஏற்றுக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் தான் சரி ஓகே நான் நாங்கள் தனிச்சு நிற்கிறோம்னு நின்னாங்க. நின்று ஜெயிச்சுட்டு சரி ஆட்சி அமைக்க முடியல, பெ பெரிய தலைவர்கள் நேரு மாதிரி ஆட்கள்லாம் இதை வந்து ஒரு தர்ம சங்கடமாக நினைக்கிறாங்க அப்படிங்கும்போது அது அது சரி நம்ம வந்து ஒரு தன் வளர்த்த கட்சி தானே, இந்தியா சுதந்திர பாடுபட்டு இவரும் சுதந்திர போராட்ட தியாகி தான், அதனால் அதனால் நம்ம இதை வந்து இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
ம். ம். ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம். ஓகே. ம்.
அதனால் வந்து ராஜாஜி வந்து எப்படி சத்தியமூர்த்தி, ராஜாஜி இவங்க எல்லாமே ஒரு செல்வாக்குமிக்க தலைவர்களாக இருந்தாங்க, அது மாதிரி ஒரு செல்வாக்குமிக்க தலைவர் தான்.
ம்.
ஆனால் என்னென்னா பொது சமூகம் இன்னைக்கு கண்டுகொள்ளப்படாது. அதாவது என்ன, இன்னைக்கு இவர் பத்தொன்பது எம்எல்ஏ ஜெயிக்கும் போது நாலு எம்எல்ஏ ஜெயிச்சது தான் முத்ரா முத்துராமலிங்க தேவர்.
ம்ஹ்ம்.
ஆனால் முத்துராமலிங்க தேவர் தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்கும் தெரியும்.
ம்ஹ்ம்.
ஆனால் ss ramasamy padayachi வன்னியரார்கள் கூட தெரியாது. வன்னியர் அரசியலில் பயணிக்கக்கூடிய யாருக்காவது தெரியுமே தவிர வன்னியர் பொதுஜனத்துக்கு தெரியாது.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
காமராஜர் வந்து எல்லா அவர் வந்து சாதி பேர் தன் பேர் பின்னாடி போட்டுக்கலானோ நாடார் சங்கம் அனைத்துமே அவர் வந்து தான் தலைவராக அறிவிக்கும்.
ம்ஹ்ம். ம்.
அப்படியே மூலை முடுக்கெல்லாம் தெரிஞ்சுது. ஆனால் இவர் அரசியல் ரீதியாக வெற்றி பெற்றவர். பத்தொம்போது எம்எல்ஏக்களும் இப்போ பதினாலு எம்பிக்களும் ஜெயிச்சவர் இவர் தான்.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
ஆனால் இவர் வந்து தெரியாது அந்த அளவுக்கு தான்.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ம்.
இப்போ அடுத்து ஏன்னா இது அடுத்து வந்த தலைவர்கள் வந்து முன்னாடி இருந்தவர்களை தூக்கி பிடிக்க தூக்கி பிடிக்க தான் அவங்க கட்சியும் பல பேரும் அடுத்த த இதுவும் வரும் அந்த ஒரு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆனால் அதை வந்து அடுத்த வரவங்க வந்து தூக்கி பிடிக்க ராமசாமி படையாச்சியார் அடுத்து வந்த ஜாதி சங்கங்களும் அதாவது வன்னியர் சங்கங்களும் அதை தூக்கி பிடிக்கல.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம். ஓகே.
அதனால தான் அவருடைய புகழ் வந்து வெளியே தெரியாமல் போயிடுச்சு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். இப்ப செப்டம்பர் பதினாறு, அதேபோல செப்டம்பர் பதினேழு. செப்டம்பர் பதினேழு வந்து வன்னியர் இடஒதுக்கீடுக்காக போராடின அந்த தியாகிகளுடைய அந்த நாள். அ இது சம்பந்தமா இன்னைக்கு என்ன நிலைமை இருக்கு?
இப்போ இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் செப்டம்பர் பதினேழு இந்த போராட்டம் தொடங்கின தொடங்கின காலத்துலேருந்து இவங்க வச்ச கோரிக்கை தனி இட ஒதுக்கீடுங்கிற கோரிக்கை தான். எப்படி அந்த தனி இட ஒதுக்கீடு ரத்தாச்சு, ரத்தாகி அதாவது இருபத்தேழு, அதாவது ss ramasamy padayachi முன் முயற்சியில் இருபத்தேழு சாதிகளை உள்ளடக்கி பத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு வந்துச்சு, எம் பிற்படுத்தப்பட்டோர் அப்படின்னு ஒரு பிரிவு உருவாக்கி.
ம்ஹ்ம்.
இதை வந்து அறுபத்தொ அறுபத்தொம்போதில் திமுக ஆட்சி அமைஞ்ச பிறகு எழுபத்தி ரெண்டுலேருந்து க கருணாநிதி ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன பண்ணாங்கன்னா இந்த இடஒதுக்கீடை என்ன பண்ணாங்க, அம்பாசங்க சங்கர் ஆணையம் அப்படின்னு ஆணையம் ஒரு இந்த ஆணையங்கள்லாம் போட்டு என்ன பண்ணாங்கன்னா அதிகமான சாதிகளை உள்ளே உள்ளே கொண்டு வந்தாங்க.
ம், ம்.
கொண்டு வந்து தான் இந்த இடஒதுக்கீடை வன்னியர்களுக்கு அதிகம் பயன்பெறாத அளவுக்கு இருந்துச்சு.
ம்ஹ்ம்.
அதனால தான் என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு தனி இடஒதுக்கீடு கேட்டு தான் போராட்டம் ஆல்ரெடி இருக்குது. அந்த பத்தொம்போதில் வன்னியர்கள் இருக்கிறாங்க, பிற்படுத்தப்பட்ட பிரிவாக இருக்குது. அப்போ இவங்க போராடும் போது ஆயிரத்தி எண்பத்தி ஏழு போராடும் போது இந்த போராட்டத்துக்கு ஊர் விளைவிக்கு வண்ணமாக என்ன பண்ணுறாங்க, திமுக என்ன பண்ணுறாங்க, அண்ணா அறிவாலயம் தொடங்குற நிகழ்ச்சியை பதினாறாம் தேதி வைக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
செப்டம்பர் பதினேழு பெரியார் பிறந்த நாளுங்கனால ராமதாஸ் அதை முடிவு பண்ணி செய்கிறார்.
ஆனா கட்சி தொடங்குனதும் செப்டம்பர் பதினேழு தானே?
அல்ல, அண்ணா அறிவாலயம் தொடங்க அப்படியே கட்டிடம் தொடங்குறாங்க.
ம்ஹ்ம்.
தொடங்குற அன்னைக்கு அவங்க க இங்கே திமுகவுக்கு, அதாவது எப்படி இங்கே பிரச்சனை வந்துச்சுன்னா, செப்டம்பர் பதினேழு பெரியார் மேலே பற்றுதல் இருக்கிறதுனால செப்டம்பர் பதினேழு பெரியார் பிறந்தநாள் அன்று இடஒதுக்கீடு போராட்டத்தை தொடங்குவோம் அப்படின்னு முடிவு பண்ண தேதி இது.
ம். ம்ஹ்ம்.
முதல்ல முடிவு பண்ண தேதி.
சரி, சரி.
அதன் பிறகுதான் திமுகவுடைய அண்ணா அறிவாலயம் துவ துவக்க விழா வந்து தேதி அறிவிக்குது. அப்போ முதல்ல தொடங்குறது, அப்போ தேதி தொந்தரவு இல்லாமல் செஞ்சுருக்கணும். அது என்னன்னா ஒரு ஒரு இவங்க வந்து சாலை மறியல்னு சொல்லிட்டாங்க, சாலை மறியல் தான் அப்படின்னு சொல்லி அறிவித்து செய்யறது. இது ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அறிவிச்ச தேதி அது.
ம்ஹ்ம்.
அதன் பிறகு இவங்க தேதி முடிவு பண்ணி அந்த தேதியில் கூட்டத்தில் கலந்துட்டு போனாங்க. பதினேழு விடிஞ்சா பதினேழு, இப்போ பதினாறு இரவு சென்னையிலேருந்து ரிட்டர்ன் போகக்கூடிய கூட்டத்துக்கு வந்துட்டு போகக்கூடிய லாரிகள் எல்லாம் அங்கங்கே குறிப்பாக வந்து திண்டிவனத்துக்கு அடுத்து விக்கிரவாண்டிலாம் மறிக்கும் போது தான் இங்கே க திமுகவுக்கும் வன்னியருக்குமான பிரச்சனையாக ஆரம்பிக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ இதில் காவல்துறை என்ன பண்ணுதுன்னா, சரி சாலையை மறிக்கிறது வன்னியர்கள், அதனால சா முதல்ல வன்னியர்களை அப்புறப்படுத்துவோம் அப்படிங்கிற முயற்சியில் தான் வன்னியர்களை அவங்க துப்பாக்கி சுட ஆரம்பிக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
ஒரே நாள் இரவில் பத்து பேர் இறந்துடுறாங்க அந்த போராட்டத்தில். ரங்கநாத கவுண்டர் தான் முதல்ல அவர் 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 அந்த அவங்க விக்கிரவாண்டி அவங்க ஊரில் நடக்கும்போது அங்கே வேடிக்கை பார்க்குறாங்க. வீடு பக்கத்தில் ரோடு இப்போ இருக்குது, வேடிக்கை பார்க்க முதல்ல அவர் சுட்டு கொன்னாங்க.
ம்ஹ்ம்.
அந்த சுட்டு கொன்னதுக்கப்புறம் அப்படியே ப பக்கத்தில் பக்கத்தில் பரவுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா மொதல் நாள் இரவு விடியறதுக்குள்ளே பத்து பேர், அதாவது பத செப்டம்பர் பதினாறு இரவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு இரவு விடிஞ்சா பதினேழு, அதில் பத்து பேர்.
ம்ஹ்ம்.
எல்லாம் எந்தெந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா அந்த விக்கிரவாண்டி, பனையபுரம், கோலியனூர், ஸோ இந்த சும்மா ஒரு பத்து கிலோமீட்டர் சர்க்கிளில் தான் அந்த மொத்த இது நடக்குது.
ம்ஹ்ம்.
அப்புறம் தான் அது அடுத்த நாள் மற்ற எல்லா ஊருக்கும் பரவி அது போராட்டம் இதாகி இது ஏழு நாள் தொடர் சாலை மறியலாக இருந்து அது இந்தியாவிலேயே ஒரு சாலை மறியல் பண்ணி ஒரு சா சமூகத்துக்கு இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து வாங்கினது வன்னியர் சமூகம் மட்டும்தான்.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அதுலேயும் எப்படியா தனிப்பட்ட முறையில் வாங்கலை. அப்பயும் நூற்றி எட்டு சாதிகளை உள்ளடக்கி தான் அந்த இடஒதுக்கீடு வந்துச்சு. அது கலைஞர் பண்ணது.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
என்னென்னா போராடுறது இவங்க தான். அப்போ போராடவங்க தானே நீங்கள் கொடுக்கணும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
போராட்டத்துக்கு சம்மந்தமே இல்லாத போராடாதவங்களும் சேர்த்து கொடுத்தாங்கன்னா தன்னுடைய சாதியை சேர்த்துக்கிட்டார் சேர்த்துக்கிட்டார் நூற்றி எட்டு சாதி உள்ளாடு.
ம். ம்ஹ்ம்.
அதனால தான் இப்போ மறுபடியும் வந்து அந்த போராட்டம் வந்து நீட்சி பெற்று எனக்கு வந்து மறுபடியும் தனி இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு இப்போ ராமதாஸ் மறுபடியும் முழக்க வச்சு அது பத்து புள்ளி அஞ்சு இவர் அதிமுக எதிர்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வந்து அது பத்து புள்ளி அஞ்சு கொடுக்குறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
கொடுத்து அது பத்து புள்ளி அஞ்சு போது அதை மறுபடியும் இப்போ தடைன்னு போய் திமுக கவர்மெண்ட் அது பண்ணது.
ம், ம்ஹ்ம்.
அப்புறம் ஒரு சில வழக்குகள் போட்டது மாதிரி இருக்காங்க.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆனால் இது முறைன்னா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சிக்கல் எப்படின்னா சா தமிழ்நாட்டில் ஒரு சாதிகள் ஒரு இடத்துல இல்லை.
ம்ஹ்ம்.
வடக்க பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் சரிவாக இருப்பாங்க, வன்னியர்கள் பறையர்கள் இருப்பாங்க. மேற்க பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாளர்கள் பறையர்கள் அப்படின்னு சமூகம் வரும்.
ம்ஹ்ம்.
தெற்கே போனீங்கன்னா நாடார்கள், மீனவர்கள், தேவர்கள் அப்படி இருப்பாங்க. அப்போ தமிழ்நாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் இடஒதுக்கீடு அமுல்படுத்தணும், சிக்கல் இல்லாமல் பிற சாதிகள். ஏன்னா வன்னியர்களுக்கு இங்கே நீங்கள் பதினஞ்சு சதவீதம் கொடுத்தாலுமே அது த போதுமானதாக இல்லை. வடக்க அதாவது திருச்சிக்கு இந்தாண்ட காவேரி எல்லையாச்சு, திருச்சிக்கு இந்தாண்ட சென்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சதவீதம் கொடுத்தாலுமே அது குறைவு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆனால் தெற்கே கொண்டு போய் நீங்கள் ரெண்டு சதவீதம் கொடுத்தாலுமே அது அது தப்பு.
ம்ஹ்ம்.
அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய மதுரையில் போய் ஒரு ரெண்டு சதவீதம் வன்னியர்கள் போய் எங்கள் கல்லூரியில் சேர்ந்தாலுமே ஏன்னா அங்கே ரெண்டு சதவீதம் அளவுக்கு பாப்புலேஷன் கிடையாது.
ம்ஹ்ஹ்ம்.
அப்போ இது எப்படி சரியாக இருக்கும்னா தமிழ்நாட்டுக்கு மண்டல வாரியாக இடஒதுக்கீடு அமுல்படுத்துவது தான் தமிழ்நாட்டுடைய இடஒதுக்கீடு பிரச்சனைக்கான தீர்வு.
ம்ஹ்ம்.
வடக்கு தெற்கு அல்லது வடக்கு தெற்கு மேற்கு அப்படின்னு பண்ணலாம். அல்லது இந்த மாதிரி பிரிக்க வேணாம்னு நினச்சா மாவட்ட வாரியாக இடஒதுக்கீடு அமல்படுத்தலாம். ஒரு மாவட்டத்துக்கு மக்கள் தொகைனா கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது, ஒரு நிர்வாகம் இருக்குது.
ம்ஹ்ம்.
அந்த நிர்வாகம் ஜ மக்கள் தொகையை கணக்கெடுத்து அங்கே அந்தந்த மாவட்டத்துக்குள்ள எந்த எத்தனை எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதை இது பண்ணலாம். பொது பொதுவான மாநில அளவுக்கான வேலைவாய்ப்பு அந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது மாநில அளவுக்கு இவ்வளோ கொடுப்போன்னு ஒரு ஒரு பட்டியல் தயாரித்து வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு சமூகத்தையும் கொடுத்தா பாதிப்பு இருக்காது.
ம்ஹ்ஹ்ம். ஓகே.
இல்லைன்னா இங்கே வன்னியர்கள் கொடுத்தா இங்கே தெ தெற்க போய் இருக்கக்கூடிய தேவ முக்குலத்தோர்கள் பாதிப்பார்கள், நாடார்கள் பாதிப்பார்கள்.
ம்ஹ்ம்.
மேற்கு மண்டலத்தில் கோவையில் இந்த மாதிரி இடத்துல கொடுத்தா பாதிப்பாங்க. அதே மாதிரி கோவையில் இருக்கக்கூடிய கொ கொங்கு வேளாளர்கள் கொண்டு வந்து இங்கே வடக்கே கொடுத்தா, விழுப்புரத்துலேயோ கடலூர்லேயோ கொடுத்தா ப வன்னியர்கள் பாதிப்பார்கள்.
ம்ஹ்ம்.
அதனால் தமிழ்நாட்டுடைய இடஒதுக்கீடு பிரச்சனை சிக்கல் இல்லாமல் இருக்கணும்னா இது மாவட்ட வாரியாக இடஒதுக்கீடு கொடுப்பது மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு சால சிறந்தது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றிங்க.